இந்த கை காலில் எல்லாம் விலங்க கட்டிக்கிட்டு கால்நடை மாதிரி கூட்டி கொண்டாந்து இறக்கி விட்டு போனாங்கல்ல, இதே வேலையை ஒரு வேளை அமெரிக்கா பண்ணாம வேற ஏதாச்சும் ஒரு அரபு நாடு பண்ணியிருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி ஒன்று இதே மாதிரி இந்தியர்களை விமானத்தில் கொண்டாந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு சோறு தண்ணி இல்லாமல் ஒன்றுக்கு ரெண்டுக்கு கூட போக விடாம இறக்கி விட்டாங்க ஒட்டு மொத்தமான. இந்நேரம் இவங்க என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க, என்ன. ஆனால் சார் இது வரைக்கும் ஒரு மூச்சு விடாம உட்கார்ந்துருக்காரு ஐயா மோடி. அதை பத்தி வாயவே துறக்கலைய. கேட்டா இதையெல்லாம் டீல் பண்றதுக்கு தனியா நாங்க ஒரு மந்திரி வச்சிருக்கோம், அந்த மந்திரி உங்களுக்கு எல்லா வழக்கத்தையும் இழுத்து சொல்லுவாரு. அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார். என்னன்னு, ஆனா இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதெல்லாம் வந்து வழக்கம் தானே, இதை போயிட்டு ஏன்டா பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? அவங்கள கொண்டாந்து விட்டுருக்காங்களே, காசு வாங்காம விட்டுருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு குட்டி நாட்டுக்குள்ள ஒரு தன்மானம் கூட நம்ம 56 இன்ச்சு ஐயாவுக்கு இல்லாம போயிடுச்சேன்னு தான் இங்க இருக்கிறவங்களுக்கு வருத்தம், வேற எதுவும் கிடையாது. இதை கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்கெல்லாம் என்னத்த நாட்டாண்டு பெருமையா பேசி உங்களை எப்படி நீ உங்களை அவங்க மதிக்கல சரி, ஆனா அவங்கள நீங்க மிதிக்கலைனாலும் பரவாயில்ல, புடிச்சு விடாம உட்கார்ந்துருக்கலாம்ல, புடிச்சு விடுறாங்களே, பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட்டா கோத்தடை கோப்பு. வெறும் 104 பேர் தான் சார் அனுப்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப்பு அங்கேருந்து சாம்பிள் இந்த தொட்டு நக்கி பார்ப்பாங்கல்ல எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட்டை தான் இப்போ நமக்கு காமிச்சிருக்காரு. ஓவராலாக இந்தியாவில் மட்டும், இந்தியாவிலேருந்து போனவங்க மட்டும் 18,000 பேர் இன்னும் பேலன்ஸ் லிஸ்ட்டில் எடுத்து வச்சிருக்காங்க. ஓவராலாக யூஎஸ்ல இல்லீகல் இமிகிரேஷன் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, உள்ள இருக்கிறவங்களை விட வெளியிலேருந்து வந்து உள்ள இருக்கிறவங்க தான் ஜாஸ்தின்ட்டு. இந்தியாவிலேருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் இல்லீகல் இமிகிரேஷன் உள்ள இருக்கிறாங்களாம் அவங்க சொல்றது. இந்த இல்லீகல் இமிகிரேஷன்றதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க. இப்போ இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ நமக்கு எப்படி பீகார்லேருந்து, அஸ்ஸாம்லேருந்து, இந்த வட மாநிலங்கள்லேருந்து, வட கிழக்கு மாநிலங்கள்லேருந்து, இந்த பக்கம் இது வெஸ்ட் பெங்கால்லேருந்து எவ்வளோ பேர் உள்ளே வர்றாங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ளேருந்தே இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே போகிறாங்க இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள். அவங்களுக்கு எந்த இதுவும் தேவை கிடையாது. அது அவங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் தேவை கிடையாது. இந்தியன்ற டாக்குமெண்ட் இருந்துட்டா போதும். ஆனால் அதையே பார்டர் தாண்டி கிராஸ் பண்ணும்போது இப்போ பங்களாதேஷ், இது எல்லா நாட்டிலையுமே இருக்கு, அமெரிக்காவில் மட்டும்தான் இருக்கிறாங்க, அங்கே தான் எல்லாம் கொட்டி கிடக்குன்றதெல்லாம் கிடையாது.
வறுமையா இருக்க நாட்டிலேருந்து, அதாவது வாழ வழி இல்லாத நாடுல ஏகப்பட்டது இருக்கு. அங்கே வேலை பார்த்தாலும் சம்பளம் கிடைக்காது, தொழில் பண்ணாலும் முன்னேற முடியாது, பொழைக்கிறது வாழ்றதே கஷ்டம். அப்பேற்பட்ட நாடுகள்லேருந்து கிளம்பி இன்னொரு நாட்டு செழிப்பாக இருக்க நாட்டுக்கு போவாங்க. இப்போ பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி எவ்வளோ பேர் இங்கே உள்ளுக்குள்ளெல்லாம் வர்றாங்க. அதையும் நம்ம அரசாங்கம் வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது, அவங்களே தான் சொல்லியிருக்காங்களே, ஊடுருவக்காரர்கள் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. ஐயா அமித்ஷா சொல்லியிருக்காரு, எலெக்ஷன் அப்போ நிறைய பேசியிருக்காரு இதை பற்றியெல்லாம். இந்த மாதிரி பக்கத்து பக்கத்து நாடுகள்லேருந்து கிளம்பி ஜம்ப் அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அதை இங்கே ரொம்ப பெரிய வளர்ந்த நாடுகளுக்கு நிறையா பேர் போவாங்க. சரி, அதை பங்களாதேஷில் இருக்கிறவன் இந்தியாவுக்குள்ளே வரான், ஏன்னா பார்டர் கிராஸ் பண்ணி வரான், சரி ஓகே. ஆனால் இங்கே இருக்கிறவன் அமெரிக்காவுக்கு போகலாம், மெக்சிகோவில் இருக்கிறவன் அமெரிக்காவுக்கு போகலாம், இந்த பக்கம் கொலம்பியாவில் இருக்கிறவன் அமெரிக்காவுக்கு போகலாம். அது பக்கத்து பக்கத்து நாடுகளில் இருக்கிறவங்க போயிடலாம் பார்டரை கிராஸ் பண்ணி. ஆனால் இங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க அது மேலே இருந்திருப்பாங்கன்னு வைங்க. இதுக்கு ஒரு படமே தயாரிச்சிருக்காங்க, டங்கி. நம்ம இவர் ஷாருக்கான் நடித்தது, நம்ம ஆடுகள ஹீரோயின் அவங்களும் டாப்ஸி அவங்களும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. படம் பூரா அழுதுகிட்டே உட்காந்துருக்கணும். ஒரு பேச்சுக்கு கூட மறந்தும் கூட நம்மளை சிரிக்க வச்சிட மாட்டாங்க அந்த படத்தில். அப்பேற்பட்ட ஒரு படம், ரியல் லைஃப். இந்த மாதிரி இவங்கெல்லாம் ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்லுவாங்க, அகதிகள்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் எக்கனாமிக் ரெஃப்யூஜிஸ்ன்றாங்க, அதாவது பொருளாதார அகதிகள். பொருளாதார அகதிகள்னா நியாயமா கையில காசு இல்லாமல் ஒண்ணுமே இல்லாமல் கட்டின துணியோட தானே போயிருக்கணும். ஆனா இந்த பொருளாதார அகதிகள்லாம் எப்படி போயிருக்கு தெரியுமா? 50 லட்சம், 60 லட்சம், குறைஞ்சபட்சம் 40 லட்சம் எல்லாம் இங்கேருந்து தான் கிளம்பி போயிருக்கு இந்த கும்பல். எதுக்குன்னா அங்கே போயிட்டு உட்காந்து நம்ம சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகிப்படலாம், இங்கே இருந்தோம்னா நம்மளால பெரிய 50 லட்ச ரூபா காசை வச்சுக்கிட்டு வாழ வழி இல்லைன்னு சொல்லி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்போ அவங்களுக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. இவங்க போறது, அதாவது அமெரிக்கா வளர்ந்தது பல விஷயங்கள், உலக நாடுகள் வளர்ந்தது முக்கியமான காரணம் இங்கேருந்து நம்ம ஆளுங்க கிளம்பி போயிட்டு அந்த நாட்டை வளர்த்தது தான். அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் போகிறதுக்கு உண்டான ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கா இல்லையா? அத்தனை பேரையும் அவன் அனுப்பிச்சிட மாட்டான். இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்தியர்கள் அனைவரையும் கூண்டோடு வெளியேற்றும் ட்ரம்ப். கிடையவே கிடையாது. அவன் பண்ணது தப்பு. எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் இதே சட்டம் தான். எந்த நாட்டிலையும் வச்சுக்கலாம் மாட்டாங்க. திருட்டுத்தனமா உள்ள பூந்தா அவங்களை திருப்பி அனுப்புறதே பெருசு. ஆனா நல்லா தெரிஞ்சவங்க உடனே இந்த வேலையை பார்த்துருப்பாங்க எல்லாம் நினைக்காதீங்க. எல்லா இடத்துலையுமே எல்லா கண்ட்ரிஸ்லையுமே ரெஃப்யூஜி கேம்ப்னு ஒன்று உண்டு.
ஏன்னா இந்த மாதிரி இல்லீகல் என்ட்ரிஸ், அதுக்கப்புறம் தப்பு இப்பயுமே இலங்கையிலேருந்து இங்கே வரவங்களுக்கு இந்த அகதிகள் முகாம் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அகதிகள் முகாமில் இருக்கிறவங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே இருக்கும். அது மாதிரி ரெஃப்யூஜி கேம்பில் உள்ள இருந்து கடைசி வரைக்கும் நான் இங்கே இருந்தே வேலை பார்த்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, என் நாட்டுக்கு என்னை போக சொல்லாதீங்க, அங்கே போனால் எனக்கு வேற வழி இல்லை, பொழைக்க முடியாது, உயிருக்கு ஆபத்து, இந்த மாதிரி பல காரணங்கள்னால ரெஃப்யூஜி கேம்பில் இருந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அங்கே மறு யூஎஸ் சிட்டிசனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருந்தது. ஆனால் இனிமே அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. ட்ரம்ப் ஆரம்பத்துலேருந்தே இதைத்தாய சொல்லிட்டு வர்றாப்புல, என் ஊருக்காரன் இங்கே இருக்கிறான், அவனுக்கு போக தாண்டா பேலன்ஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு, ஆனால் இருக்கிறதெல்லாம் மற்றவங்க பிடுங்கி வச்சுட்டு மிச்ச மீதியத்தான் என் ஊருக்காரனுக்கு கொடுக்குறான், அப்போ என் அமெரிக்காக்காரனை இழிச்சவாயனா அப்படின்ற ஒரு தத்துவத்தை ஐயா ட்ரம்ப் கையில் எடுத்திருக்காப்புல. நியாயமாக அவர் எடுத்ததெல்லாம் குறைன்னே சொல்ல முடியாது. உண்மையில ட்ரம்ப் எடுத்ததை குறைன்னே சொல்ல முடியாது. அவர் எடுத்த ஆக்ஷன் ரைட். அவரு எல்லாரையும் அமெரிக்கா, அந்த அமெரிக்காவில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அமெரிக்கர்களை தவிர இல்லீகலா எவன் இருக்கானோ, லீகலா அந்த முன்னாடி கேட்டு வழியா ஏர்போர்ட் வழியா வந்தவனை பத்தி பிரச்சனையே இல்லை. இறங்கி உள்ள இமிகிரேஷன் பாஸை கொடுத்து வர்றவங்களை பத்தி யாருக்கு எந்த யார் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. அது இல்லாம இருக்கிற அத்தனை பேரையும் ஏலியன்ஸ்ன்றாங்க. எல்லா கண்ட்ரிக்காரனையும் ஒட்டுமொத்தமா ஏலியன்ஸ்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாப்புல. ஏலியன்ஸ்னா அந்த இடத்துக்கு அவன் சொந்தமானவன் கிடையாது, அவனுக்கு ஏதோ ஒரு இடம், அந்த இடத்துல இருந்து திருட்டுத்தனமா இங்க வந்து ஒளிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கான். வெளியில வாழ முடியும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க ஒளிஞ்சு வாழ்றவங்க தான். நம்மளே நிறைய படம் பார்த்துருப்போமே. இந்த நள தமயந்தின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? மாதவன் நடித்த படம். அதுல அந்த வீசா ஒர்க் வீசா முடிஞ்சதுக்கப்புறம் அல்லாடி வல்லாடி பயங்கரமா போவாங்க. புதுக்கோட்டை இந்த சரவண. ஸோ இதே மாதிரியான விஷயங்கள் தான் அங்கேயும் நடந்திருக்கு. ஏமாந்துருக்காங்க. ஏமாந்ததுக்காக யாரும் இங்கே வருத்தப்பட, எதனால ஏமாந்துருக்காங்க? நல்லா வாழணும், சீக்கிரம் பணக்காரன் ஆயிடணும், நாமளும் கேஸ்ட் மாறணும், அமெரிக்காவில் போயிட்டு எப்படியாவது அவன்கிட்ட கிரீன் கார்டு வாங்கி அங்கே செட்டில் ஆயிடலான்ற ஒரு நினப்பு அத்தனை பேருக்கு இங்கே இருந்திருக்கு. ஆனால் இது அத்தனையுமே போலீஸு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்கு. இதில் கொடுமை என்னன்னா, இந்தியாவிலேருந்து போகிற அத்தனை பேரையும் நாங்கள் திருப்பி வாங்கிக்கிறோம், நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் ஆக்ஷனை எடுத்துடாதீங்க. அவங்கள நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இங்கேருந்து சொல்கிறாங்க வெக்கம் கட்டவங்க, எதுக்கு இங்கேருந்து முதல்ல அனுப்பிச்சு இங்கே அதாவது இங்கே இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நல்லா தெரியும். போகிறவங்க எல்லாம் டூரிஸ்ட் விசாலையும் ஸ்டூடெண்ட் விசாலையும் தான் போயிருக்காங்க. இங்கேருந்து போனவன் பூரா அப்படித்தான் போகிறான். போகிறவனை எல்லா விசா முடிஞ்சால் கூப்பிடணுமா இல்லையா நம்ம நாட்டுக்கு? அந்த நாட்டுக்கார பிடிச்சி அனுப்பிச்சு வைக்கிறது வேற. நம்ம நாட்டில் எல்லாம் ரெக்கார்டு வச்சிருப்போம்ல, டேய் இவனை காணும், என் ஊருக்காரன் உன் ஊருக்கு வந்தான், இவ்வளோ நாள் தான் இருந்திருக்கணும், இத்தனை நாளைக்கு மேலே அவன் இல்லை, திரும்பி வரவும் இல்லை, இருக்கானா கொன்னுட்டியா?
கேட்பாங்க இல்லை, கேட்கணும்ல நியாயமா. பட் அந்த மாதிரி நம்ம யாருமே எதுவும் கேட்கறது இல்லை. அதே மாதிரி இந்த இல்லீகல் இமிகிரண்ட் இவங்க போகிறதுக்கே ஒரு 60 நாள் ஆகும் கிட்டத்தட்ட. அப்படித்தான் இருக்கு. உசுரோட போய் சேருவோமான்றதே தெரியாது. அவங்க கையில பிடிச்சிக்கிட்டு தான் போறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து திருப்பி அனுப்புறவங்கள பார்த்து பார்த்து அனுப்புவாங்க. எப்படி பார்த்து அனுப்புவாங்கன்னா, முதல்ல இப்போ இந்த 104 பேர் அனுப்பிச்சிருக்காங்கன்னா இந்த 104 பேரையும் கிரிமினல் டாப்ல ட்ரம்ப் இவங்க அத்தனை பேரும் கிரிமினல் பயலுக. கிரிமினல்னா இல்லீகல் எம்டின்னு வந்துட்டாலே நீ கிரிமினல் தான்ட்டார். அவங்க மேலே வந்து ஏதாச்சும் ஒரு இந்த இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டிஸ் அவங்க மேலே இருந்துருந்துச்சு, அச்சுறுத்தல் இருந்தது, இவங்களால அமெரிக்காவுக்கு ஆபத்து அப்படிலாம் எதுவும் சொல்ல, அப்படிலாம் இருந்தால் தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. கேள்வி அவனை கேட்கவே முடியாது. அந்த இடத்துல எவ்வளோ பேர் உள்ளே இருக்கான்னு அவன் கணக்கும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. எதுக்காக திருப்பி அமைச்சிருக்கான்னா இது வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி உடனே. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக போனவங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப நாள் கண்காணிப்பில் இருந்தவங்க ஃப்ரெஷ்ஷாக அந்த 5 வருஷத்துல இருந்திருப்பாங்க இல்லை, போன அத்தனை பேர் தூக்கி மறுபடியும் அமைச்சிருக்கா, பின்னாடியே எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி விட்டார். இன்னும் பல ஷிஃப்ட் வர்றதுக்கான வேலைகள் இருக்கு. ஆனால் இதில் என்ன பெரும் பிரச்சனை, இது வரைக்கும் ஏகப்பட்ட தடவை இது நடந்திருக்கு, மொதல் தடவை தான் இது நடக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் மனுஷனை கொண்டாந்து இறக்கி விடுற மாதிரி தான் இறக்கி விடுவாங்க. ஒரு நாட்டோட பிரஜை வாழ முடியலைன்னு சொல்லி இன்னொரு நாட்டுக்கு போயிட்டான், அந்த நாட்டில் அவனால் வாழ முடியலை அப்படின்றப்ப அவனை மறுபடியும் அவன் நாட்டுக்கே திருப்பி விடணும். அதுவே அவனுக்கு பெரிய தண்டனை. உண்மையிலே பெரிய தண்டனையே அவனை மறுபடியும் எந்த இடம் வேணான்னு சொன்னானோ அந்த இடத்துக்கு அவனை திருப்பி அனுப்புறது. ஆனால் அப்படி அனுப்புறப்போ அவனை கையில காலில் அந்த செயின் கீனையெல்லாம் மாட்டி விட்டு, எங்கே தெரியுமா அந்த செயினை மாட்டி விடுவாங்க? யூஎஸ் பிரிசனுக்குள்ளே போனீங்கன்னா இந்த படங்களில் பார்த்துருந்தீங்கனால தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு பிரிசனரை ஒரு பிரிசன்லேருந்து இன்னொரு பிரிசனுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள இருக்கிறப்ப அந்த இதெல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. பட் அந்த அந்த டிரான்சிஸ்டிங் அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் அப்போ இதையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஏன் இவங்களுக்கு கை காலில் வந்து அந்த செயினை போட்டிருக்காங்க அப்படின்றது இது வரைக்கும் புரியாத புதிரா. என்னவா சொல்றாங்கன்னா, இருக்கலாம் அவங்கள யாராச்சும் ஒருத்தர் கோவப்படலாம், அவங்கள யாராச்சும் ஒருத்தர் இப்போ அங்கே இருக்கிற அதிகாரிகளை அட்டாக் பண்ணலாம், ஏன் விமானத்தையே ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கதையை கட்டி விட்டுருக்காங்க. ஒரு குட்டி நாடு கொலம்பியா, கொலம்பியான்ற ஒரு குட்டி நாடு. அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாரு, நீ என் ஊருக்காரனை திருப்பி அனுப்புறதை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ அனுப்பிச்சுடு, அவன் வந்திருக்க கூடாது. ஆனால் அவன் வந்தவனை நீ உன் இஷ்டத்துக்கு உனக்கு அடிமை மாதிரி கொண்டாந்து இறக்கி விட்டு போகக்கூடாது. அவனுக்கு ஏன் பேசஞ்சர் ஃப்ளைட் அனுப்பிச்சு விடு, எதுக்கு மிலிட்ரி ஃப்ளைட் அனுப்புற? அப்படி ஒருவேளை அதையும் மீறி நான் மிலிட்ரி ஃப்ளைட்டில் தான் இறக்கி விடுவேன் ஏன்னா உன் ஃப்ளைட்டு என் ஊரில் லேண்ட் ஆகாதுன்ட்டாப்புல.
ஒரு குட்டி நாட்டில் இருக்கிற ஒரு குட்டி பிரதமருக்கு இருக்கிற ஒரு தன்மானம் பெருசு, பயங்கரமான பெருசு. ஆனால் அதை தாண்டி நம்ம ஆளுங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க பாரு. அதாவது இப்படி கொண்டு வந்து விட போறாங்கன்றது நைட்டோட நைட்டு அவங்க இறக்கி விடுறது இல்லை, நாடு கடத்துறது இல்லை, லீகலாக சொல்லி பர்மிஷன் வாங்கி இதை நாங்கள் செய்ய போறோம், இப்படியெல்லாம் செய்ய போறோம். ஒரு வார்த்தை எவ்வளவு தூரம் நம்ம ஐயா மோடி பேசியிருப்பாரு. ஐயா ட்ரம்ப் 2 தடவை கூப்பிட்டு வச்சு விழா எடுத்திருக்காப்புல. நம்ம மோடியா அங்கே போயிருக்காரு, அங்கே போயிருக்காருல்ல. ஒரு வார்த்தை, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு, என் ஊரில் என் மான மரியாதை எல்லாம் போயிடும் ஃப்ரெண்டு, சங்கிலியால் கட்டி கட்டி போட்டீங்கன்னா என்னைய சாணியால் அடிப்பாங்க ஃப்ரெண்டு, அதனால இதெல்லாம் பண்ணாத ஃப்ரெண்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்புலன்னு வச்சுங்களேன், சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் எங்கே ஐயாவைத்தான் பதவி ஏற்பிக்க அவங்க கூப்பிடலையே. அங்கேயே ஐயாவுக்கு அவங்களோட லட்சணம் நம்ம மேலே எவ்வளவு தூரம் மரியாதை வச்சிருக்காங்கன்றது ஐயாவுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இதை பேசி நம்ம இதுக்கப்புறம் அவன் பேசாம போறியா இல்லை அங்கேருந்து நடத்தி கூட்டிட்டு வருவான்னு கேட்டானா என்ன பண்றது அப்படின்னு நினச்சிட்டு பேசாம இருந்துட்டாங்க போல. இதெல்லாம் வந்து திரு நம்ம தான் ஷாக் ஆகும், அடுத்த நாள் வீடியோ வெளியாகும். ஆனா இதெல்லாம் இப்படித்தான் நடக்கும் அப்படின்ற ப்ரொசீஜரு ஆல்ரெடி இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருப்பாங்க. அங்கே வர்றவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவங்க திருட்டுத்தனமா, ஐயா திருட்டுத்தனமாக தான் போனாங்களே தவிர அங்கே போயிட்டு எதுவும் திருட்டுத்தனம் பண்ணலை. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆசையில கிளம்பி போயிட்டாங்க. இந்த நாட்டை விட்டு போனதை தவிர அவங்க வேற எந்த தப்பும் பண்ணல. அது ஒண்ணுதான் தப்பு, அந்த நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆனது கொண்டு அது குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்ப்பு. ஆனா ஐயா மோடிக்கு நல்லா தெரியும், இவன் இந்த 104 பேரை பலி வாங்கலடா, நம்ம ஒருத்தனை பலி வாங்குறதுக்காகத்தான் இன்னும் எத்தனை பேரை இதே மாதிரி செய்ய போறாங்க. அதான் ஒண்ணுமே இல்லை நீ எல்லாம் எனக்கு. இப்ப அமெரிக்கா இந்தியாவுக்கு சொல்லியிருக்க பதில், நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் சொல்றது தான் நீ கேட்கணும், எனக்கு மேல நீ இருக்கன்னு நினைச்சாலும் ஆடாதன்ற மாதிரி சொல்லி இருக்கணுமா இல்லையா சார்? பார்லிமெண்ட்ல கேட்குறாங்க கேள்வி, ஒரு வார்த்தை பதில் சொல்லலாம்ல. இந்த அமெரிக்க அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், இந்த அதிகாரம் இதை போக்க வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், அவங்கள மனுஷங்க தானே, அவங்க இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாமா, நம்மளுக்குள்ள இருந்த அந்த நட்பு அவ்வளவுதானா கேட்டு இருந்திருக்கலாம். கேட்கல. ட்ரம்ப் சரியான சமயத்தில் பழி வாங்கியிருக்காப்புல. எல்லா இடத்துலையும் வரி போடுறப்பயே ஐயா மோடி உஷாராயிருப்பாப்புல, என்ன நம்மளை இன்னமும் டச் பண்ணாமல் இருக்கிறான் அவருக்கு தோணி இருக்கும். நம்ம பண்ண வேலைக்கெல்லாம் இந்நேரத்துக்கு நம்மளை போட்டு பந்தாடி இருக்கணுமே, ஒரு அமெரிக்க டாலர் 500 ரூபா ரேஞ்சுக்கு ஏற்றுற அளவுக்கு வரியை போட்டிருப்பாங்களே, ஆனால் எதையும் பேசாமல் கம்முனே கிடக்குறானே, என்னன்னு தெரிய மாட்டேங்குது யோசிச்சிருப்பார். இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு, இதுக்கு பேசாமல் அவன் எதையாச்சும் பண்ணியிருக்கலாம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான அவமானம் அது. நம்ம நிறைய பேர் கேட்கலாம், டே அவனை தூக்கி ஜெயிலில் போட வேண்டியதுடா, அவனையெல்லாம் வந்து வெளியில விட்டுருக்க கூடாதுடா. கரெக்டு. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேரை நீங்கள் ஜெயிலில் தூக்கி போடலாம். நல்லா தெரிஞ்சவங்க ஜெயிலில் தூக்கி உள்ளே போட்டு சாப்பாடு போட்டு வளர்க்குற அளவுக்கு ட்ரம்ப்போட மனநிலைமை இப்போ இல்லை. ட்ரம்ப்பு அங்கே இருக்கிற அத்தனை பேர் ஜெயிலில் இருக்கிறவன் கூட என் ஊர்காரனாக தான் இருக்கணும், வெளியூர்காரனா இருக்கக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துட்டாப்புல. சும்மா தூக்கி போட்டு தண்டத்துக்கு சோத்தை போட்டு வளர்க்கறதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதனால தான் அத்தனை பேரையும் இப்போ கொண்டாந்து இங்கே விட்டுருக்க. இன்னும் 18,000 பேர் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. 7 லட்சம் கணக்கு வர சொல்றாங்க. ஆனால் எதையா இப்போ ஐயா மோடி போறாரு, இப்போ இந்த 13ஆம் தேதி போவாப்புலன்னு நினைக்கிறோம். ஐயா போய் பார்ப்பாரு, பேசுவார், உள்ளுக்குள்ள வழக்கம் போல் அவரோட சாகசத்தை செய்வார், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிடுவார் ட்ரம்ப்பை. எப்படி என்னடா நமக்குள்ள அப்படியா பழகிக்கிட்டோம், எதை இடையில வந்தவன் அது இந்த பைடன் பயலால் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. பேசுவாங்க, எவ்வளோ பேசணுமோ பேசட்டும். ஆனால் பேலன்ஸ் இருக்கிற வந்தவங்க வந்தவங்க தான். அவங்க கட்ட வாங்கினது முடிஞ்சது முடிஞ்சது தான். அதுக்கு இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் பேலன்ஸ் இருக்கிறவங்களோட நிலைமை பத்திரமா திரும்பி வர்றதா இல்லை இதே மாதிரி பயங்கரவாதிகள் மாதிரி கூட்டிகிட்டு வர்றதான்றது ஐயாவோட கையில் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறான்றதை பார்ப்போம். நன்றி.